அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு குரூப் டூவில் நடந்த எக்ஸாமில் கேட்ட ஒரு கேள்வியை எப்படி சால்வ் பண்ணலாம்னு பார்க்கலாம். இந்த கேள்வி வந்து சதவீத கணக்குலேருந்து கேட்டிருக்காங்க. இதை ஃபார்முலா இல்லாமல் எப்படி சால்வ் பண்ணலான்றத இப்போ பார்க்கலாம். ஒரு நபரின் வருமானம் பத்து சதவீதம் உயர்த்தப்பட்டு பிறகு பத்து சதவீதம் குறைக்கப்படுகிறது எனில் அவருடைய வருமானத்தில் ஏற்படும் மாற்ற விகிதத்தை காண்க. இப்போது ஃபஸ்ட்டு வந்து பத்து சதவீதம் உயர்த்தப்பட்டிருக்குன்னு சொல்லியிருக்காங்களா? அப்போது நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு ஆரம்பம் வந்து நூறுன்னு இருக்கிற மாதிரி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு ஃபஸ்ட்டு பத்து percentage வந்து உயர்த்துறாங்க. உயர்த்துனாங்கன்னா நூற்றுல பத்து percentage வந்து பத்து, சரிங்களா? உயர்த்துனாங்கன்னா நூற்றி பத்துன்னு வரும், சரிங்களா? அடுத்து பத்து percentage கம்மி பண்ணுறாங்க. பத்து percentage கம்மி பண்ணாங்கன்னா நூற்றி பத்தில் பத்து percentage வந்து பதினொன்று, சரிங்களா? ஜீரோ இது ஒன்பது, அந்த பத்தில் ஒன்பது, மொத்தமாக வந்து தொண்ணூற்றி ஒன்பது இருக்கும். ஆரம்பத்தில் நூறுரூபாவாக இருந்தது, இப்போ தொண்ணூற்றி ஒன்பது ரூபாவாக இருக்குது. அப்போது அவர் வாங்கினதில் நூறுரூபாவில் எவ்வளோ கம்மியாக இருக்குது? ஒரு ரூபா கம்மியாக இருக்குது. அந்த ஒரு ரூபாங்கிறது வந்து நூற்றில் ஒரு சதவீதம். அப்போது ஒரு சதவீதம் வந்து அவர் முன்னே வாங்கினதோடய இப்போது குறைவாக வாங்கியிருப்பார். அது வந்து ஆப்ஷன் ஏழு இருக்குது, ஒரு சதவீதம் குறைவு. தெளிவாக பார்த்து போடுங்க. ஏன்னா ஒரு சதவீதம் கூடுதல்னு இருக்குது. உங்களுக்கு ஒரு சதவீதம் கிடைச்சிச்சுன்றதுனால கூடுதலாக குறைவான்றதை பார்க்காம ஆன்சர் பண்ணாதீங்க. தெளிவாக பார்த்துட்டு ஆன்சர் பண்ணுங்கள். ஆப்ஷன் ஏல ஒரு சதவீதம் குறைகிறதுன்னு இருக்கு இல்லைங்களா, அதுதான் வந்து இந்த கேள்விக்கான விடை. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இப்படி கனவு காண் ஜீவா. நன்றி, வணக்கம்.